பணம் அச்சிடுவது குறித்து அரசாங்கத்தின் அறிவிப்பு. நாணயத்தாள் அச்சிடுவதால் நாட்டில் பணவீக்கம் அதிகரிக்காது என்று போக்குவரத்து பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை நிலையான நிலைக்கு கொண்டு வருவதன் மூலம் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சேவையிலிருந்து நீக்கப்பட்டிருந்த 2014ஆம் ஆண்டில் இந்நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட பேருந்துகளுக்கு புதிய இயந்திர கருவிகளை பயன்படுத்தி மீண்டும் சேவையில் ஈடுபடுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன இதனை தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரத்திற்கு தேவையான அளவில் மட்டுமே பணம் அச்சிடுகிறோம். இது ஒவ்வொரு ஆண்டும் இடம்பெறுகிறது. நீங்கள் பொருளாதாரத்தின் குறிகாட்டிகளை பார்க்க வேண்டும். கடந்த 6 மாதங்களுடன் ஒப்பிடும் போது வருமான செலவு இடைவெளியை 33 வீதத்துக்கும் அதிகமாக குறைத்துள்ளோம். கடந்த ஆண்டில் முதல் 6 மாதங்களில் அரச வருவாய் ரூபாய் 1.8 டிரில்லியனாக இருந்தது. இந்த ஆண்டு ரூபாய் 2.3 டிரில்லியனாக உயர்ந்தது. வருவாய் 24.7 வீதமாக அதிகரித்துள்ளது. செலவு குறைக்கப்பட்டுள்ளது. எனவே பொருளாதாரம் நிலையாக உள்ளது. எந்த சந்தேகமும் வேண்டாம். கேள்வி: பணம் அச்சிடும் போது பணவீக்கம் அதிகரிக்காதா? அப்படியானால் பணவீக்கம் அதிகரித்திருக்க வேண்டும் தானே? அந்த ஒரு விடயத்தை பற்றி நீங்கள் யோசித்தால் தற்போது பொருட்களின் விலைகள் அதிகரித்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு இல்லை. அவை நிலையாகிவிட்டன. பணவீக்கம் குறைந்துள்ளது. வரலாற்றில் முதன்முறையாக பங்குச்சந்தை 20,000 எட்டியுள்ளது. நீங்கள் தனிப்பட்ட புள்ளி விவரங்களை எடுத்து அவற்றை முழுமையாக ஒப்பிட முடியாது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது பொருளாதாரம் நிலையானது என்று கூறியுள்ளார்.